ஒரு மிகப்பெரிய காடு. இந்த காட்டுல ஒரு மிகப்பெரிய நீண்ட நெடிய மரம் ஒண்ணு இருந்தது. இந்த மரத்தோட நிழல்ல விலங்குகளும், மரத்தோட பொந்துல அணில்களும், மரத்தோட கிளையில பறவைகளும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தது. இந்த மரமும் இந்த விலங்குகள், அணில்கள், பறவைகளோட பேசிட்டு அதோட பொழுத போக்கிட்டு இருந்தது. ஒரு நாள் காட்டுக்குள்ள பலத்த மழை, மின்னல் தாக்கி இந்த மரம் பட்டு போச்சு. உடனே அதுல இருந்த விலங்குகள், அணில்கள், பறவைகள்லாம் வேறொரு பசுமையான மரத்தை தேடி போயிடுச்சு. இந்த மரம் தனிமையில வாழ ஆரம்பிச்சிடுச்சு. ரொம்ப கவலையோடவும் இருந்தது. ஒரு நாள் மரத்துல இருந்து குருவி சத்தம் கேட்டது. என்னன்னு பார்த்தா ஒரு குருவி மட்டும் இருந்தது. மரம் கேட்டது, ஏன் குருவி நீ என்னை விட்டு போலியா? இன்னும் வேற ஒரு மரத்துக்கு போனாதானே உனக்கு பழம் நிழல்லாம் கிடைக்கணும். அந்த குருவி சொல்லிச்சு, நான் பிறந்ததுல இருந்து உன் கூட தானே இருக்கேன், உன்னை விட்டு போக மாட்டேன், மத்தவங்கள மாதிரி உன் கூடவே தான் இருப்பேன்னு. மரம் சொல்லிச்சு, ஒரு வாட்டி மின்னல் தாக்குச்சுன்னா கண்டிப்பா இன்னொரு வாட்டி என்னை தாக்கும், நான் செத்துருவேன், நீ இங்க இருந்து தப்பிச்சு போயிடுன்னு சொன்னதும் குருவி சொல்லிச்சு, நான் செத்தாலும் பரவாயில்ல, உன் கூட தான் இருப்பேன், உன்னை விட்டு போக மாட்டேன்னு சொன்னதும் இதை கேட்டு நெகிழ்ந்து போன மரம் பேசிட்டு இருந்தது குருவி கூட. அப்ப அந்த வழிய காட்டுக்குள்ள ஒரு கந்தர்வன் வந்தான். இந்த குருவி பேசிட்டு இருக்கிறத பார்த்த கந்தர்வன், ஏ குருவி, நீ என்ன பட்டு போன மரத்துல இருக்க, பக்கத்துல பசுமையான மரம் இருக்கு, அங்க போய் தப்பிக்காம இங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்கே, யாருன்னா வேட்டையாடுறவங்க உன்னை பார்த்தாங்கன்னா ஈஸியா வலை வச்சு புடிச்சிருவாங்களேன்னு சொன்னதும் குருவி சொல்லிச்சு, நான் இங்கதான் பிறந்து வளர்ந்தேன், மத்தவங்கள மாதிரி நன்றி கெட்டவன் நான் இல்ல, நான் செத்தாலும் இந்த மரத்தோட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னதை கேட்ட கந்தர்வன் நெகிழ்ந்து போயிட்டான். சரி, நான் உனக்கு ஒரு வரம் தரேன், என்ன வரம்னு கேட்டதும் குருவி சொல்லிச்சு, திரும்பவும் இந்த மரம் பசுமையா மாறணும், உயிர் வரணும் இதுக்கு அப்படின்னு சொன்னதும் அந்த கந்தர்வனும் அந்த வரத்தை அந்த மரத்துக்கு கொடுத்துடுறான். மரம் பசுமையா ஆயிடுது. குருவிக்கு மரம் நன்றி சொல்லி சந்தோஷமா ரெண்டு பேரும் வாழ்றாங்க.